திமுகவோட ஒரு முக்கியமான அமைச்சர் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி பாத்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. அந்த முக்கியமான அமைச்சர் யாரு, இப்படிப்பட்ட ஒரு செய்தி உருவாக என்ன காரணம் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். திமுக தான் எங்களோட அரசியல் எதிரி அப்படின்ட்டு தளபதி வெளிப்படையா சொல்லிட்டாரு. அந்த அடிப்படையில ஒவ்வொரு மேடை நிகழ்ச்சிகள்லையும் திமுகவை தளபதி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்துக்கு மக்கள் மத்தியில அமோகமான வரவேற்பு கிடைச்சுக்கிட்டு இருக்கு. மாற்று கட்சியில இருக்க நிறைய முக்கியமான பெரும் புள்ளிகள் தாவேக்கால இணையறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா தளபதி நிறைய பேருக்கு அனுமதி கொடுக்காம வெயிட்டிங்ல வச்சிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா அண்ட் சிடிஆர் நிர்மல்குமார் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தளபதி அனுமதி கொடுத்து கட்சியில ஒரு பெரிய பதவியை கொடுத்து உள்ள கொண்டு வந்திருக்காரு. ஆனா இவங்கள மாதிரி 100க்கும் மேற்பட்ட பெரும் புள்ளிகள் தளபதியோட கண் அசைவுக்காக மாற்று கட்சியில இருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில திமுக இருக்க ஒரு முக்கியமான அமைச்சர் தமிழக வெற்றி கழகம் கட்சியில இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கடந்த 24 மணி நேரமா சோசியல் மீடியால ஒரு பரபரப்பான நியூஸ் பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அதாவது அமைச்சர் PTR Palanivel Thiagarajan நேத்து சட்டப்பேரவையில திமுக சட்டமன்ற உறுப்பினர் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு பதில் தான் இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அமைச்சர் PTR Palanivel Thiagarajan என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க கேட்கறத செஞ்சு கொடுக்கிற அளவுக்கு என்னோட துறையில நிதியும் இல்ல அதிகாரமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அவரோட இந்த ஒரு பேச்சு அவர் திமுக தலைமை மீது அதிருப்தியில இருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சோ இதனாலதான் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால ஒரு செய்தியை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இப்படி ஒரு சம்பவம் நடக்குமா இல்லையா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.